Hello friends, welcome to Gilli Krish. நிறைய பேர் நம்ம வீட்டு தோட்டத்தில் உள்ள மூலிகை செடிகளை பற்றி வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி அதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்குறது முடக்கருத்தான் கீரை. இது கொடி வகையை சேர்ந்தது. இதோட தண்டை ஒடிச்சு மண்ணில் நட்டு வச்சாலே அழகாக வேர் பிடிச்சி நல்லா படர்ந்து வந்துடும். முடக்குவாதத்தை போக்குறதுக்கு இந்த கீரை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கை கால் மூட்டுகளில் வர்ற வலிக்கு இதோட இலைகளை எண்ணெயில் போட்டு காய்ச்சி தேய்ச்சோம்னா நல்ல குணம் கிடைக்கும். முடக்கருத்தான் தோசை, அடை எல்லாமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உடம்புல இருக்கிற முடக்குவாதத்தை போக்குறதுனால இதுக்கு முடக்கருத்தான் கீரை அப்படின்னு பேர் வச்சுருக்கிறாங்க. அடுத்தது ஆலோவேரா அப்படின்னு நம்மளால் அழைக்கப்படுற சோற்றுக்கற்றாழை. இதோட சதை பகுதி எடுத்து நல்லா கழுவிட்டு மிக்சியில் போட்டு சுற்றி அதை நம்மளோட உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைய உள்ள உடலோட எந்த பாகத்தில் வேணால் தேய்ச்சிக்கலாம். அது ரொம்பவே நல்லது. இது மருதாணி செடி. இது கூந்தல் வளர்ச்சிக்கும் உடல் குளிர்ச்சிக்கும் ரொம்பவே நல்லது. அடுத்ததாக இப்போ நாம் பார்க்குறது கருவேப்பிலை மரம். கருவேப்பிலையில் இரும்பு சத்து அதிக அளவில் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். கருவேப்பிலையை அன்றாட சமையலில் நம்ம சேர்த்துக்கிறது நம்ம அனைவருக்குமே மிக நல்லது. இது பிரண்டை கொடி. நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய எலும்புகளை வலுப்படுத்துறதுக்கும் செரிமானத்தை தூண்டுறதுக்கும் மூல நோயை குணப்படுத்துறதுக்கும் பிரண்டை பயன்படுது. இதோட தண்டை கொஞ்சம் போல் எடுத்து மண்ணில் நட்டு வச்சாலே சூப்பராக வளர்ந்துரும். நான் இதை மார்க்கெட்டில் தான் வாங்கிட்டு வந்து நட்டு வச்சேன். இவ்வளோ நீளமாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. தண்ணி மட்டும் டெய்லி ஊற்றிடணும். அடுத்து துணிச்சி பச்சலை அப்படின்னு நம்மளால் சொல்லப்படுற திருநீற்று பச்சிலை. முகத்தில் பருக்கள் வந்தால் இதோட சாறை கசக்கி பூசினோம்னா பருக்கள் வரவே வராது. இது புதினா செடி. புதினா போடாத பிரியாணி சுவைக்காது அப்படிங்கிறது புதுமொழி. செரிமானத்துக்கு புதினா ரொம்பவே நல்லது. இது சங்குப்பூ செடி. சங்குப்பூ சாரோட இஞ்சி சாறை சேர்த்து கொஞ்சமாக குடித்தோம்னா வீசிங் அப்படிங்கிற இளைப்பு நோய் சரியாயிரும். நித்திய கல்யாணி ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்தும். இது செம்பருத்தி செடி. இதோட இலைகளை தலைமுடி வளர்ச்சிக்கும் பூக்களை இதயத்தோட பாதுகாப்புக்கும் பயன்படுத்துகிறோம். இதோட பூவை பறித்து அதில் நடுவில் இருக்கிற மகரந்தத்தையும் அந்த குச்சியையும் பிச்சு போட்டுட்டு அதோட ஐந்து இதழ்களையும் அப்படியே சாப்பிடணும். இது இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது எலுமிச்சை மரம். இதில் எலுமிச்சையோட பூவை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எலுமிச்சை நம்ம உடலோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. அதனால் தினமுமே நாம் எலுமிச்சையை சேர்க்காட்டியும் வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது நாம் சேர்த்துக்கலாம். இது மஞ்சள் செடி, இப்போ தான் நட்டு வச்சுருக்கோம். இப்போ தான் இலை விட்டுருக்கு பாருங்கள், பச்சை பசேல்னு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. அடுத்ததாக கறி சுண்டைக்காய் செடி. வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்கள் சுண்டைக்காய் சாப்பிட சாப்பிட செத்து போயிடும், வயிறை சுத்தம் பண்ணும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது மாதுளை மரம். இப்போ தான் பூ விட ஆரம்பிச்சிருக்குது. மாதுளை வந்து நம்ம உடம்போட ரத்த விருத்திக்கு மிகவும் நல்லது. பாருங்கள், இப்போ தான் பூ விட்டு சிவப்பு கலரில் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. அடுத்து நாம் பார்க்க போகிறது சின்ன நெல்லிக்காய் மரம். இதை அருநெல்லி மரம் அப்படின்னு சொல்லுவோம். மார்ச் மாதம்தான் இது காய்ச்சி முடிஞ்சிருக்கு. அதனால் இதில் ஒரு காய் கூட இப்போ இல்லை. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. என்னென்னா கேமல் ஃபுட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ட்ரீ. இந்த மரத்தோட இலையை பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம ஒட்டகத்தோட கால் மாதிரியே அதோட இது அமைப்பு இருக்குது பாருங்களேன். இதோட இலைகள் கால்வலி, சதை பிடிப்பை குணப்படுத்துறதுக்காக உதவி செய்யுது. இது கொய்யா மரம். கொய்யாவோட இலைகள் பற்களோட பாதுகாப்புக்கு மிக மிக அவசியம்ன்றது நமக்கு தெரியும். இது பருப்பு கீரை. பருப்பு கீரையை பாசிப்பருப்போட போட்டு கடைஞ்சி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்ததாக கறிவேப்பிலை. பசுமையாக இருக்குது, பெஞ்ச மழைக்கு நல்லா பார்க்குறதுக்கே அழகாக பசுமையாக இருக்குது. அடுத்ததாக துளசி. துளசி இலை வந்து சளி, இருமலை விரட்டி அடிக்கக்கூடிய குணமுடையது. டெய்லி ஒரு நாலஞ்சு துளசி இலையை பறித்து சாப்பிட்றது நம்மளுக்கு நல்லது. இது அலரி மரம். இதோட பூக்கள் வந்து கடவுளுக்கான பூஜைக்கு மிகவும் உகந்தவைன்னு நம்மளுக்கு தெரியும். அடுத்து பாருங்களேன், ஓங்கி உயர்ந்த தென்னை மரம். ஒரே ஒரு தென்னை மரம் தான் இருக்குது எங்கள் வீட்டில். அடுத்ததாக வேப்ப மரம் இருக்குது. வேப்ப மரத்தோட சிறப்புகளும் பயன்களும் யாரும் சொல்லி நமக்கு தெரிய வேண்டியதில்லை. அதுக்கு அடுத்ததாக மாமரம், அதுவும் அப்படித்தான். அடுத்தது முருங்கை மரம். முருங்கை மரத்தை பற்றி ஒரு பழமொழி இருக்குது. முருங்கை வளர்த்தவன் வெறும் கையோடு தான் போவான் அப்படிங்கிறதான் அந்த பழமொழி. அதாவது வயசானாலும் குச்சி ஊனாமல் வெறும் கையை வீசி நடப்பாங்க அப்படிங்கிறதான் அதுக்கான பொருள். இது ஓமவல்லி அப்படின்னு அழைக்கப்படுற கற்பூரவல்லி செடி. இதோட இலைகள் வந்து சளி, இருமல், செரிமான கோளாறுகளுக்கெல்லாம் ரொம்பவும் நல்லது. Thank you friends.